இந்த புதன் என்று சொல்லக்கூடிய கிரகமானது கல்விக்கு ஒரு பெரும் காரணியாக அமர்ந்து விடுகிறது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
ஓம் ஐம் சரஸ்வத்யை நமஹ. புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் காதலையும் குறிக்கக்கூடியது. ஒரு ஜாதகத்தில் புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் நமக்கு கல்வி எந்த அளவுக்கு கல்வி கேள்விகளில் ஒருவர் சிறந்து இருப்பார் என்பதை அறிய உதவுகிறது. சிலருக்கு புதன் ராகுவோடு சேர்ந்திருக்கும், நிறைய படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எதுக்காக படிக்கிறோன்னு தெரியாது. கன்னியா வீட்டிலோ குரு இருப்பார், பரிவர்த்தனை யோகம் என்று ஒன்று ஏற்படும். ஒருவருக்கு கல்வியிலே தேர்ச்சி பெற்றுவிட்டால் அவருக்கு யானையின் பலமும் சிங்கத்தின் பலமும் சேர்ந்து அவர் காலடியிலே கிடக்கும். காலத்ரய போதிதம் பிரம்மா பிரம்மா.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேருருட்கருணையினாலே Aanmeegaglitz நேயர்களுக்கு அடியேனது பணிவான வணக்கங்கள். ஐயா, தற்பொழுது எல்லாம் தேர்வுகளை எழுதியிருக்கிறோம், வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும், எங்களுக்கு ஒரு நல்வழி சொல்லுங்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது சிறுவயதின் கல்வியையும், 9ஆம் இடம் என்பது அதை தாண்டிய கல்லூரி கல்வியையும், 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டிற்கு சென்று படிக்கக்கூடிய மேற்படிப்பையும் சொல்லக்கூடியது. இதிலும் ஒரு ஜாதகத்தில் புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் நமக்கு கல்வி எந்த அளவுக்கு கல்வி கேள்விகளில் ஒருவர் சிறந்து இருப்பார் என்பதை அறிய உதவுகிறது. சிலருக்கு புதன் ராகுவோடு சேர்ந்திருக்கும், நிறைய படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எதுக்காக படிக்கிறோன்னு தெரியாது, அளவற்ற ஞானம். எனினும் புதன் கேதுவோடு இருக்கும், படிப்பிலே ஏகப்பட்ட தடைகள் இருக்கும். எனினும் ஒரு மெய்ஞானத்தினால் அவர்களுக்கு ஒரு சிறப்பு ஏற்பட்டிருக்கும். சிலருக்கோ நான் உதாரணமாக சொல்கிறேனே, தனுசிலோ மீனத்திலோ புதன் அமர்ந்திருப்பார். அதே புதனுக்கு வீட்டில், அதாவது மிதுனத்திலோ கன்னியா வீட்டிலோ குரு இருப்பார், பரிவர்த்தனை யோகம் என்று ஒன்று ஏற்படும். அதற்குரிய தசாபுத்தி வந்ததும் ஒன்று குரு தசை வரணும், இல்லாட்டி புதன் தசை வரணும், ஏதோ ஒரு காரணம் இல்லது அவரது ஆன்மீக குரு அவரை விட்டு அகன்ற பின் வேறொரு நிலையிலே அவர் வாழ்க்கை செல்ல துவங்கும். எனவே இந்த புதன் என்று சொல்லக்கூடிய கிரகமானது கல்விக்கு ஒரு பெரும் காரணியாக அமர்ந்து விடுகிறது.
இந்த புதன் என்ற கிரகத்தின் துணையை கொண்டுத்தான் நாம் உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் காதலையும் குறிக்கக்கூடியது. புதன் பச்சை நிறத்தை குறிக்கக்கூடியது. அதே போல இந்த பிரியங்க கலிகாஷ்யாமம் ரூபேணாம் பிரதிமம் புதம் சௌமியோ சௌமியோ குணோபேதம் தம்புதம் பிரணமாம்யகம் என்று வியாச மகரிஷியும் கூட ஒரு பாடலிலே சொல்லியிருப்பார். இந்த புதன் என்று சொல்லக்கூடியவர் சிங்கத்தின் மீது அமர்ந்திருப்பதாக ஓவியம் இருக்கும். யானை முகமும் சிங்க முகமும் கலந்த ஒரு இது. அப்போ என்னன்னா, ஒருவருக்கு கல்வியிலே தேர்ச்சி பெற்றுவிட்டால் அவருக்கு யானையின் பலமும் சிங்கத்தின் பலமும் சேர்ந்து அவர் காலடியிலே கிடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலே நமக்கு புதன் கிரகம் சொல்லுவார். அதுவும் புதன் கிரகம் ஆணாகவும் இருப்பார், சில சமயத்தில் பெண்ணாகவும் இருப்பார். அப்படின்னா என்ன, ஆண்கள் பெண்கள் இருவருமே நல்லா படிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும் என்பதற்கான குறியீடு அது. அதே போல் புதன் கையிலே தாமரையை வைத்திருப்பார். தாமரைனா என்னன்னு தெரியுங்களா? செல்வத்தை குறிக்கக்கூடியது. நல்லா படித்தா நிறைய செல்வம் சேரும் என்பதையும் குறிக்கும். புதன் கையில் கதையும் இருக்கும். சில சமயம் கண்டிப்பும் தேவைப்படுகிறது. நமக்கு நாமே ஒரு டிசிப்ளின் வச்சுக்கிட்டு இந்த நேரத்தில் படிக்கணும்னு உக்காந்தாதான் நம்மளால் படிக்க முடியுது. இத்தனை விஷயத்தையும் சொல்லக்கூடிய அற்புத கிரகம் புதன். இந்த புதனுக்கும் ஒரு குரு தேவைப்படுகிறார். அதனால தான் ஒரு பழமொழி உண்டு, கலியுகத்திலே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு. அதாவது பொன் என்று சொன்னால் ஒரு நல்ல ஆசிரியர் கிடைத்தாலும் ஒரு தகுந்த மாணவன் கலியுகத்திலே அமைவது சிரமம்னு பேர். இதிலும் 4 பேர்கள் நமக்கு குரு என்று சொன்னால் நினைவுக்கு வருவார்கள். ஒன்று கஷ்யப்ப மகரிஷி. இவர்கள் பேரை கேட்டால் கூட கல்வியிலே ஒரு பெரும் சிறப்பு ஏற்படும்னுவாங்க. ஒரு நிமிஷம் ஓம் கஷ்யப்ப மகரிஷியே நமஹ. அப்புறம் சுக்ராச்சாரியார், ஓம் சுக்ராச்சாரியாய நமஹ, ஓம் வியாசாய நமஹ. ஆம், வியாச மகரிஷியும் ஒரு குரு தான். கலியுகத்திலே குருவோடைய தத்துவமாக காளிதாசரை சொல்லுவார்கள். இது நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இந்த குரு அப்படின்னு நான் சொன்னவங்க எல்லாருமே ஒரு கிரியேட்டர். அப்போ பிரம்மா. யார் யாருக்கெல்லாம் ஒரு கல்வியிலே நான் படித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு ஏதோ ஒரு தடை வந்து விடுமோ என்றெல்லாம் அஞ்சிக் கொண்டிருக்கிறீர்களோ, பெற்றோரும் தான் இப்போ குழந்தைக்காக கேட்டுட்ருப்பீங்க, ஐயா என் குழந்தை நல்லபடியாக படிக்கணும், நலமாக படிக்க வேண்டும் என்றெல்லாம் வேண்டிக் கொண்டிருப்பீர்கள்.
அது போன்றவர்களும் இப்போ நான் சொல்லக்கூடிய வழிபாடு என்பது சிலருக்கு ஏதோ ஒரு பிணிப்பீடைகள், ஒரு அச்சம், ஒரு உயிர் அச்சம். ஐயா எனக்கு ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு தடங்கள் வந்துடுச்சு, நான் ஏதாவது என் வாழ்க்கையிலே நிறைய பொறுப்பு இருக்குது, இந்த பொறுப்பையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லுபவர்களுக்கும் இப்போ நான் சொல்லக்கூடியது எது எதுக்கு உதவும்? ஏனென்று சொன்னால் இப்பொழுது தேர்வை எழுதியிருப்பீர்கள் அல்லது புதுசாக அடுத்த கல்விக்கு போயிட்டுருக்கீங்க, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வேண்டும் என்றெல்லாம் சொல்பவர்களுக்கும். அதே போல் கிரியேட்டர்ஸ், கிரியேட்டர்னால் நீங்கள் உடனே யோசிக்கக்கூடாது சினிமாவில் இருக்கிறவன் மட்டும் கிரியேட்டர்னு. நீங்கள் ஒவ்வொரு துறையிலும் ஒரு கிரியேட்டர் தான். ஏதோ ஒரு பொருளை விற்கிறீர்கள் என்று சொன்னாலும் அதிலே உங்களுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி தேவை. உங்களுக்குன்னு புதுசாக ஏதோ ஒரு புதுமையை புகுத்தினால்தான் இன்றெல்லாம் ஒரு தொழில் துறையில் கூட வெற்றி பெற முடிகிறது. எனவே எல்லாருக்குமே அந்த உருவாக்கக்கூடிய தன்மை, ஒரு பேச்சாற்றல், நினைவாற்றல், இதற்கெல்லாம் சேர்த்து இப்பொழுது நான் சொல்லக்கூடிய பரிகாரம் மிக மிக உதவியாக இருக்கும். இது 12 ராசியினருமே செய்யலாம். இதை 12 ராசியினருமே செய்யலாம். தினமும் எழுந்து கொள்கிறீர்கள், நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை கேட்கிறீர்கள். அங்கே வெண்தாமரையிலே முதலிலே சரஸ்வதி அமர்ந்திருக்கிறாள், அன்னை கலைவாணி. முதல்ல சரஸ்வதியை தியானம் பண்ணிக்கிறீங்க. அம்மா கலைவாணி வெள்ளை தாமரையில் உட்கார்ந்திருக்கிறாள், பெரிய வெள்ளத்தாமரை, பக்கத்தில் ஒரு அன்னப்பட்சி, கையில் ஒரு வீணை, சுற்றிலும் ஓம் ஐம் சரஸ்வத்யை நமஹ. அந்த சத்தத்தை அப்படியே உள்வாங்கிக்கிறீங்க. ஓம் ஐம் சரஸ்வத்யை நமஹ. மீண்டும் உள்வாங்கிக்கோங்க. ஓம் ஐம் சரஸ்வத்யை நமஹ. வீட்டிலே ஒரு அமைதி தவழத் துவங்குகிறது. மனதை அப்படியே நிலைத்திக்கிறீங்க. சரஸ்வதி அம்மாவை பார்க்குறீங்க. முகம் அப்படியே அமைதியாக இருக்குது. ஒரு தெளிந்த நீரோடை போல இருக்குது. மங்களகரமாக நெத்தியில் ஒரு குங்குமம், தலையிலே நல்ல ஒரு அழகான மாலை கிரீடம். நீங்கள் நாற்காலியில் அமர்ந்தபடியே இதை கற்பனை செய்யலாம். எங்கேயும் செல்ல தேவையில்லை. உங்கள் வீட்டிலேயே உக்காந்துக்கிறீங்க, சோஃபாவில், ஃபேனில், நல்ல சுத்தபத்தமெல்லாம் இருக்குது, எதுவும் பார்க்க தேவையில்லை. உணவு கட்டுப்பாடு தேவையில்லை. நல்லபடியாக மனசில் அப்படியே அமைதியாக இந்த எண்ணங்களை உள்வாங்குறீங்க. அம்மா சரஸ்வதி கையில் ஒரு புத்தகம் இருக்கிறது. மீண்டும் அப்படியே வரீங்க.
ஸ்ரீ வித்யாரூபிணி சரஸ்வதி சகலகலாவல்லி சாரபிம்பாதரி சாரதாதேவி சாஸ்திரவல்லி வீணா புஸ்தகதாரிணி வாணி கமலபாணி வாக்தேவி வரதாயகி புஸ்தகஹஸ்தே நமோஸ்துதே. மீண்டும் ஒரு முறை மந்திரத்தை சொல்கிறேன். ஸ்ரீ வித்யாரூபிணி சரஸ்வதி சகலகலாவல்லி சாரபிம்பாதரி சாரதாதேவி சாஸ்திரவல்லி வீணா புஸ்தகதாரிணி வாணி கமலபாணி வாக்தேவி வரதாயகி புஸ்தகஹஸ்தே நமோஸ்துதே. அப்போ மீண்டும் அப்படியே கண்ணை மூடிக்கிறீங்க. மனசுக்குள்ள அம்மா சரஸ்வதி வாழ்க்கையில் ஒரு வெற்றி வர வேண்டும் என்று மூன்றாவது முறையாக இந்த ஓசை உங்களுக்குள்ள கேட்டுட்ருக்கீங்க. ஸ்ரீ வித்யா ரூபிணி சரஸ்வதி சகலகலாவல்லி சாரபம்பாதரி சாரதாதேவி சாஸ்திரவல்லி வீணா புஸ்தகதாரிணி வாணி கமலபாணி வாக்தேவி வரதாயகி புஸ்தகஹஸ்தே நமோஸ்துதே. மனசுக்குள்ள கல்வியில் முன்னேறணும், வாழ்க்கையில் முன்னேறணும், அமைதி ஏற்படணும், குடும்பத்தில் சந்தோஷம் நிகழணும்லாம் பிரார்த்தனை பண்ணுறீங்க. உங்களை சுற்றி ததாஸ்து ததாஸ்து ததாஸ்தூன்னு ஒலி கேட்குது. அது முடிந்தது அப்படியே ஆகட்டும்னு மீண்டும் வரீங்க. மற்றொரு தாமரையிலே பிரம்மன் அமர்ந்திருக்கிறார். நான்கு முகம் கொண்ட பிரம்மன் அமர்ந்திருக்கிறார். ஒரு வயதான மகர்ஷியின் தோற்றம். அவருக்கு நான்கு கரங்கள். ஒரு கரத்திலே ஜபமாலை, மற்றொரு கரத்திலே புத்தகம், ஓலை சுவடி, ஒரு கரத்திலே கமண்டலம், மற்றொரு கரத்திலே தாமரை பூன்னு கற்பனை பண்ணுறீங்க. அப்பொழுது மீண்டும் உங்கள் கற்பனையில் லயிக்கிறீர்கள். அங்கே காலத்ரய போதிதம் பிரம்மா பிரம்மா காலத்ரய போதிதம் பிரம்மா பிரம்மா என்ற ஓசை கேட்கிறது. சுற்றிலும் நல்லது நடக்கட்டும் ததாஸ்து ததாஸ்துன்னு வார்த்தை கேட்குது. அது முடிந்ததும் அங்கே மீண்டும் ஓசை கேட்கிறது. ஓம் வேதாத்மகாய வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய தீமஹி தன்னோ பிரம்மா பிரச்சோதயாத் என்று கேட்கிறது. சுற்றிலும் நறுமணம் கமழ்ந்து கொண்டிருக்கிறது. எண்ணங்களில் இனி நன்மையே நடக்கும், கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும், ஆரோக்கியம் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகும் என்ற பாசிட்டிவிட்டி எல்லாம் வந்துருச்சு.
இதை அனுதினமும் சில வினாடி இந்த தியானத்தை பின்பற்றுங்கள். எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பொழுது இயலாத குழந்தைகளுக்கு உங்களால் உயன்ற உதவிகளை செய்யுங்க. கல்விசார் உதவிகளை நோட்புக் வாங்கி தரலாம், பேனா வாங்கி தரலாம், புத்தகங்கள் வாங்கி தரலாம். அப்போது பொருளாதாரத்தில் இயலாத குழந்தைகளுக்கு நீங்கள் உதவிகளை கல்விக்கு செய்ய துவங்குகிறீர்கள். உங்களிடம் கல்வி சார்ந்த வெற்றி வரத் துவங்குகிறது. உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகத் துவங்குகிறது. ஐஸ்வர்யமும் பெருகத் துவங்குகிறது. அப்படியே மனசில் பிரபஞ்சத்துக்கு நன்றி நன்றின்னு சொல்லிடுறீங்க. சிவ சிவ.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
100% placement கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.